நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஜாதகம் பார்க்குறச்ச முதல்ல வர்ற கிளைண்ட் என்ன கேட்பாங்க அப்படின்னா, இந்த ஜாதகம் நல்ல யோகமுள்ள ஜாதகமா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. அப்ப எந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தா அது யோகமுள்ள ஜாதகம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ இரண்டு சுப கிரகங்கள் சேர்ந்திருந்தா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுப மங்கள யோகம். ரெண்டு அசுப கிரகங்கள் சேர்ந்திருந்தா அது அசுப யோகம். அப்ப எந்த மாதிரி கிரக சுப மங்கள கிரகங்கள் சேர்ந்துட்டு இருந்தா அது சுப மங்கள யோகமா வேலை செய்யும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். ரீசண்டாக ஒரு ஹாரோஸ்கோபி பார்க்குறச்ச ரொம்ப அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வளர்ச்சி அப்படின்னு சொல்றோம்ல, இப்போ குடும்ப வளர்ச்சி, பொருளாதார மேன்மை அப்படிங்கிற விஷயங்கள்ல ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து குழந்தை பிறந்த உடனே ஹாரோஸ்கோபி பார்க்க என்கிட்ட தான் வந்தாங்க. அப்போ நான் சொன்னேன், இது வரைக்கும் இந்த குடும்பம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு கீழ்நிலைகள்ல இருந்திருந்தாலும் சரி, இந்த குழந்தை பிறந்த நேரம் இந்த குழந்தைக்கு மட்டும் வளர்ச்சி இல்லை, இந்த குடும்பத்தோட வம்சாவளி இந்த எல்லாத்துக்குமே இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறது அப்படின்னு சொன்னேன். எவ்வளவு மகிழ்ச்சியான விஷயம் பாருங்க. அப்போ அப்படி என்ன மாதிரி விஷயங்கள் அந்த குழந்தையோட ஜாதகத்துல இருந்திருக்கும், அந்த குடும்பம் எப்படி அப்படி ஒரு அபாரமான அபரிமிதமான வளர்ச்சியை கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்துல வந்து பார்த்தோம்னா சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திர மங்கள யோகம். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்துருந்திருந்தாலும் சரி, இல்லை சந்திரனும் செவ்வாயும் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, இதுதான் சந்திர மங்கள யோகம். அப்போ நான் பார்க்கறச்ச அந்த குழந்தையோட ஜாதகத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிரக இணைவு இருந்துட்டு இருந்தது. அப்போ இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா அபார வளர்ச்சி, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அபரிமிதமான வளர்ச்சி. அப்போ இந்த குழந்தை பிறந்த நேரம் அதுக்கு மட்டும் நல்லதில்லை, அந்த குடும்பத்திற்கே நல்ல விஷயம். இந்த சந்திரமங்கல யோகம் என்ன செய்யும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த யோகம் முதல்ல என்ன கொடுக்கும் அப்படின்னா, செவ்வானா சொத்து, அபரிமிதமான மிக பிரம்மாண்டமான சொத்துக்களை வாங்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். வீடு கட்டுற யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம், உங்களுடைய வீட்டில் மிகப்பெரிய நிர்வாக திறமை உங்க கையில வந்து சேர்ந்துரும். இப்போ நீங்க ஒரு நிறுவனங்கள்ல வேலை செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நிறுவனத்தோட மொத்த ஒர்க்கும் உங்ககிட்ட ஒப்படைச்சிடுவாங்க, அதனோட மேனேஜ்மெண்ட் எல்லாமே உங்க கைக்கு வந்துடும். இந்த சந்திரமங்கல யோகம் அவ்வளவு ஒரு அபரிமிதமான யோகங்களை செய்யும். மிகப்பெரிய வண்டி வாகனங்கள், நிறைய சொத்துக்கள், இந்த மாதிரி நிறைய நல்ல நல்ல விஷயங்களை பூரா நமக்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
இந்த சந்திரமங்கல யோகத்தில் இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவங்க ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இந்த வீட்டை முன்னாடி வாங்கினவங்க போர் போட்டாங்க, தண்ணியே வரல, அப்படிப்பட்ட வீட்டை நாங்கள் வாங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்ன முதல் விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரமங்க யோகத்துல பிறக்கிற குழந்தைகளோட ஜாதகத்துல இவங்க இதுக்கு முன்னாடி அந்த வீடு வாசல் எப்படி இருந்தாலும் சரி, இவங்க போனதுக்கு அப்புறம் இவங்க போர் போட்டாங்கன்னா கண்டிப்பா தண்ணி வரும்னு சொல்லி அந்த இடத்துல போர் போடுறச்ச தண்ணி வந்தது. அந்த யோகம் அவ்வளவு பெரிய யோகத்தை செய்யும். சந்திரமங்கல யோகம் ஒருவருடைய ஜாதகத்துல சேர்ந்து இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த ஜாதகத்துல ஒன்று நான்கு ஏழு பத்து இந்த இடங்கள்ல, அதாவது இது ஒன்று நான்கு ஏழு பத்து வந்து கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அமர்ந்திருந்தாலும் சிறப்பு. அப்படி இல்லை அப்படின்னா லக்னத்திற்கு திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது இந்த இடங்கள்ல இந்த சந்திரனும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு பேர்த்தையும் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பணத்திற்கு அதிபதியான குரு பகவான் வந்து பார்த்தோம்னா அவருடைய பார்வைகளான ஒன்னஞ்சு ஒன்பது பார்வைகள்ல இந்த சந்திரனையும் செவ்வாயும் பார்க்கறது மிகப்பெரிய அபரிமிதமான யோகத்தை கிடைக்கும். மிகப்பெரிய செல்வாக்கா, மிகப்பெரிய அதிர்ஷ்டம், இது எல்லா விஷயத்தையும் கொடுத்துட்டு இந்த சந்திரமங்கல யோகம். ஜாதகங்கள்ல ஸ்தரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு மூணு வீடுகள் இருக்கும். அப்ப சர வீடுகள் அப்படின்னா மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த வீடுகள்லாம் சர வீடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சர வீடுகள், சர ராசிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த சந்திரமங்கல யோக கிரகமான சந்திரனும் செவ்வாயும் இந்த சர வீடுகள்ல அமர்ந்திருந்தா இந்த யோகம் மிகப்பெரிய ராஜயோகமா மாறிடும். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்ப இந்த சந்திரமங்கல யோகத்துல நம்ம வீடுகள்ல ஒரு நம்ம வீடுகள்ல இருக்கிற குழந்தைகளோட ஜாதகங்கள்ல இல்ல நம்மளுடைய ஜாதகங்கள்ல எங்கெல்லாம் இந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதோ, இப்படி ஒரு குழந்தை நம்ம வீட்டுல பிறந்துட்டாவே நம்ம மிகப்பெரிய ராஜயோகத்தை நம்ம கிடைச்சிடும். எவ்வளோ வறுமையான கீழ்நிலையில இருந்துட்டு இருந்தாலும் இந்த யோகத்துல பிறக்கிற குழந்தைகள் மிகப்பெரிய ஒரு மென்மையை கொடுத்துருவாங்க. இந்த யோகம் மிகப்பெரிய ராஜயோகமா மாறிடும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் அஸ்ட்ரோ வெண்ணிலா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய WhatsApp number nine five eight five nine seven five four nine seven. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.